உன்னை சாகடிச்சிருவேன்டா அப்படின்னு மிரட்டிடுவாங்க. அதனால கார்கோடகன் சரி நான் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அதை ஆக்ட் பண்ணி அது இல்லாததை உண்மையாவே இருக்க வச்சு அதை பண்ணுவாங்க. அதனால வினதாவுக்கு ஸ்லேவரி, அந்த இவங்களுக்கு இவங்க அடிமையா இருக்கணும். அதனால ரொம்ப கொடுமைகளை கதிரும் ரொம்ப அதிகமான கொடுமைகளை பண்ணும்போது சரி இதுல இருந்து எப்பதான் எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னா, அவங்க பாற்கடல்ல கடைஞ்சிட்டு இருக்காங்க பாத்தீங்களா ஒரு அமிர்தம், அதை எடுத்துட்டு வந்து எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் நீ கொடுங்க, நான் உன்னை விட்டுறேன். அப்போ எனக்கு அப்போ பிள்ளைங்க வரணுமே அந்த ஒரு ஏக்கத்துல அவ என்ன பண்ணிடுவா அப்படின்னா, ஒரு முட்டையை முதல்ல உடைச்சிருவா. அந்த ஒரு முட்டையை உடைச்ச உடனே ஒரு ஒரு உருவம் வெளியே வரும். வெளியே வந்த உடனே, அம்மா நான் வெளியே வந்ததெல்லாம் சந்தோஷம் தான், உங்களை பார்த்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உங்களுக்கு ஏன் இவ்வளோ அவசரம்? ஒரு கொஞ்ச நாள் இருந்திருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் நல்லா முழுசா வளர்ந்து வந்திருப்பேனே, இப்ப எனக்கு கால் இல்லாம போச்சு, நான் என்ன பண்றது? நீங்க நான் போய் அந்த நெக்டர் அந்த அமிர்தத்தை போய் நான் போய் எடுக்கணும், இப்ப நான் காலும் இல்லை எதுவுமே இல்லை, நான் எப்படி போய் எடுப்பேன் அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ ரொம்ப அவசரப்பட்டுட்டேனோ நானு, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா இழந்துட்டுமே நம்ம அப்படின்ற லெவலுக்கு அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடும். சரி நீங்க எதுவும் பயப்படாதீங்க, நான் இப்ப எங்க போறேன் அப்படின்னா சன்காட் சூரிய கடவுள் கிட்ட போறேன், அவருக்கு நான் தேர்வட்டியா போயிடுவேன், அதுக்கு கால் தேவையில்லை, அதனால கால் இல்லைனாலும் பரவாயில்ல, அதை நான் நல்லா அந்த குதிரை வண்டியை நல்லா நான் ஓட்டுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர்கிட்ட நான் போயிடுறேன், நீங்க என்ன பயப்படாதீங்க. ஆனா இன்னொரு முட்டையை அவங்களா வெளியே வரட்டும், அது வரையும் நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு வெயிட் பண்ண வைப்பார். அதே போல வினத்தாவும் ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ள இருந்து யார் வருவானா கருடன் வருவார். கருடன் வந்து அதுக்கப்புறம் அவரு தான் இருக்கிறதுலே ரொம்ப பலசாலி, ரொம்ப புத்தி கூர்மையும் இருக்கு, ரொம்ப பலசாலி. அதுக்கப்புறம் தான் கருடன் வருவார். கருடன் வந்து இதுல பாத்தீங்க அப்படின்னா
ஸ்ரீ ராம லட்சுமணருக்கு, ஸ்ரீ ராமலட்சுமி சீதாதேவி, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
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 ஸ்ரீ அமுத கணபதிக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு ஸ்ரீ ராமருக்கு ஸ்ரீ ராம லட்சுமணருக்கு ஸ்ரீ ராம லட்சுமி சீதா ஜெய்க்கு வாயு மைந்தனுக்கு ஸ்ரீ தசரத ராமனுக்கு ஸ்ரீ அயோத்தி ராமனுக்கு சீதா ராமனுக்கு ஸ்ரீ கல்யாண ராமனுக்கு ஸ்ரீ ஹனுமானுக்கு.
ஜெய். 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 ஜெய்.
ஸ்ரீ
பூஜை முடிஞ்ச உடனே அம்மனுக்கு பூஜை நடக்கும். எல்லாரும் அம்மனாண்ட போயிடுங்க. அம்மன் பூஜை முடிஞ்சுட்டு ஐயப்ப பூஜை நடக்கும்.
தலையில ஒரு தோரணம்
சுவாமியே சரணமையப்பா. இன்று ஆடி மாதம் 9ஆம் நாள் விவேகானந்தா ஸ்கூல் பள்ளி ஆசிரியை ஜெயா இன்று நமக்கு இந்த சொற்பொழிவை நடத்தி கொடுத்தார். அவர்களுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.
மேலே இருக்குது, மேலே இருக்குது, மேலே இருக்குது. ஆயம்மா மேலே இருக்குது. ஆளு இருக்குது. புடி புடி வேணாம்.
கொஞ்சம் அங்க முன்னாடி வச்சு அந்த பக்கம் முன்னாடி வச்சு கீழே
ஸ்ரீராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம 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 ஜெய ஜெய ராம. ஓகே.